துலாம் ராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூப்போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பு மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்குறக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க நல்லது கெட்டத முழுசாக தெரிஞ்சவங்க சுக்கரனை ராசி அதிபதியாக கொண்டவங்க எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ வந்தமோ அது தப்புனா அது தப்பு தான் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க இதனால தான் துலாம் ராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே வந்துக்கிட்டு இருக்கு தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே துலாம் ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க ஆனால் வீட்டில் சாப்பாடு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்கக்கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு மாதிரி எந்திரிச்சு நிற்கிற உங்களை குறை சொல்கிறக்குனே நிறைய பேர் தேடி வருவாங்க உங்க சொந்தக்காரங்க தேவை தேவை வருவாங்க அந்த முடிஞ்ச உடனே தூக்கி போட்டுருவாங்க மறுபடியும் அவங்க வந்து கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் துலாம் ராசிக்காரங்க வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கறக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க நீங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்க நல்ல நல்லது நடக்க போகுது நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் புதுசாக ஒரு சில பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும் துலாம் ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடையே கூட்டிக்கிட்டு போயிரு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் அப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழ்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிடுச்சு உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்கே நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் நீங்கள் ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது என்னோட வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில் எனக்கு மட்டும் இந்த மாதிரி எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் நிறைய நபர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க துலாம் ராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும் அது கொஞ்ச நாள் இருக்கும் அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும் இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் நிறைய நபர்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க நீங்க என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்களை தேடி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துகிட்டு தான் இருக்கு இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது உங்களுக்கு சனியுடைய வக்ரபேரி பயிற்சியானது ஸ்டார்ட் ஆகி நடந்துகிட்டு இருக்கு இதன் மூலமாக சனி பகவான் நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு வாரி தரப்போகிறார் அது மட்டும் கிடையாது உங்களுக்கு சுக்கர பயிற்சியானது பார்த்தீங்கன்னா அந்த ஆகஸ்ட் பதினாறாம் தேதியிலிருந்து ஸ்டார்ட் ஆக போகுது அதாவது சுக்கர பகவான் பார்த்தீங்கன்னா ரிஷபராசிலிருந்து மிதன ராசிக்கு வந்து சஞ்சாரம் பண்றாரு இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது துலாம் ராசிக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை நிச்சயமாக கொடுக்க போகுது அது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கடந்த காலகட்டங்களில் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய கூடிய ஒரு காலகட்டமாகவே இந்த சுக்கர பயிற்சி மூலமாக உங்கள் வாழ்க்கையில நீங்கள் எதிர்பாராத மாற்றங்கள் திருப்பங்கள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் விரைவில் நடக்க போகுது அது மட்டும் இல்லாமல் இத்தனை நாட்களாக பாத்தீங்கன்னா குரு பெயர்ச்சியோட பலன்கள் வந்து துலாம் ராசிக்கு மட்டும் கிடைக்காம இருந்தது இப்போ பார்த்தீங்கன்னா வருட கிரகங்களுடைய மாற்றங்கள் மூலமாக துலாம் ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சியோட முழு பலங்களும் கிடைக்கிறதுனால நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றமும் நல்ல ஒரு வாழ்க்கை தரம் அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமைய போகுது கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது ஏதோ ஒரு கிடைக்க வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ போயிட்டு இருந்திருப்பீங்க பிடிக்காத ஒரு வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க நீங்கள் படித்த படிப்பெல்லாம் ரொம்ப ஹையரான டிகிரி எல்லாமே படிச்சிருப்பீங்க வேற வழியே இல்லாமல் அந்த ஒரு வேலையை செய்வீங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ பேங்க்ஸோ நீங்கள் எங்கள் வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் நிச்சயமாக கிடைக்க போகுது கோர்ட்டு கேஸ்ன்னு ரொம்ப நாட்களாக வந்து அழைச்சிட்டு இருக்க சாமி வாய்தா மேலே வாய்தா போயிட்டே இருக்கு தீர்ப்பே வரமாட்டேங்குது அப்படின்னு நிறைய நபர் சொல்லுவீங்க வரக்கூடிய நாட்களில் விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும் சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும் சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் தொலைக்கொடு இருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது கடந்த காலகட்டங்களில் நீங்கள் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பார்க்காமல் உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியாக நினச்சி வேலை செஞ்சுருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்திருப்பாங்க அவங்களுக்கு நிறைய சலுகைகள் பதவி உயர்வு போன்றவை எல்லாமே கிடைக்கும்போது அதை பார்த்து ரொம்பவும் மனவேதனை பட்டிருப்பீங்க என்னடா நம்மளுக்கு வேலைக்கு வந்தாங்க இவ்வளோ டெவலப் ஆகிட்டாங்களே இவ்வளோ மேல் இருக்காங்களே நம்ம இன்னும் கீழே அப்படியே தான் இருக்கிறோமே இந்த கம்பெனிக்காக இப்படி உழைச்சி உழைச்சி தான் வந்து இரும்பா தேஞ்சிட்டு இருக்குமே தான் நிறைய நபர்கள் நினைச்சிட்டு இருப்பீங்க வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டும் உங்களுக்கு போகுது இனி அந்தஸ்தில் நீங்க எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் இனி நினைச்சது எல்லாமே நடக்கும் தொழிலில் வியாபாரம் தடைகள் அனைத்தும் விலகும் லாபம் அதிகமாக கிடைக்கும் முன்னேற்றம் உண்டாகும் வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும் குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும் செல்வாக்கு அந்தஸ்து உயரும் வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும் தெய்வ சிந்தனை அதிகமாகும் பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும் உறவில் சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும் புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்க முடங்கிக் கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும் கடந்த காலகட்டங்களில் துலாம் ராசிக்காரங்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது நிறைய சிக்கலையும் அதிகமாகவே சந்திச்சிருப்பீங்க குறிப்பாக பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமண திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருது ஆனால் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம் ஏன்னா வயதும் பார்த்தீங்கன்னா முப்பது முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு வயது வரைக்குமே நிறைய துலாம் ராசி ஆண்கள் வந்து திருமண நிலை அடையாமல் கஷ்டப்பட்டு இருக்கிறீங்க கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் நீங்க எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது தானாகவே உங்களை தேடி வரும் வாழ்க்கை துணையை இழந்த துலாம் ராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது செகண்ட் மேரேஜ் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரையும் தப்பாக பேசிடுவாங்களா இல்லை ஊருக்காரையும் தப்பாக நினச்சிருவாங்க வச்சுருவாங்களா இல்லை அவங்கன்னு நினைப்பாங்க இவங்கன்னு நினைப்பாங்க அப்படின்ட்டு நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது திருமணத்தை பத்தி யோசிக்காமல் இருக்கீங்க இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம் நீங்க எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும் குழந்தை பாக்கியத்துக்காக இயங்கிய துலாம் ராசி நேர்கள் பார்த்திங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் மூணு வருஷம் ஆகுது சாமி அஞ்சு வருஷம் ஆகுது எட்டு வருஷம் ஆகுது நாங்களும் போகாத ஹாஸ்பிடல்ல பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை வாரத்தில் மூணு நாள் கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு வந்துட்டு இருக்கோம் குழந்தை பாக்கியமே இல்லை சாமி அப்படின்னு நிறைய நபர் சொல்றீங்க கண்டிப்பாக வரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி மூலமாகவும் இந்த பெயர்ச்சி மூலமாகவும் இந்த வருடகரங்கள் மாற்றங்கள் இருக்கிறதுனால நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் உண்டாக போகுது அது மட்டும் இல்லாமல் இருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க கடந்த காலகட்டங்களில் காதலில் அதிகமான தோல்வியை சந்தித்த ராசின்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க துலாம் ராசிக்காரங்க ஏன்னா நல்லா லவ் பண்ணிட்டு இருப்பாங்க திடீர்னு ஒரு சண்டை சச்சரவு ஈகோ பிரச்சனை மூலமாக அந்த லவ் வந்து பிரேக்கப் ஆகிருக்கும் இல்லை வீட்டில் போய் சொல்லும் போது பெற்றோர்கள் வந்து உங்களுடைய காதலுக்கு தடையாக இருப்பாங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் இனி இன்னொரு ஆறு மாதங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய காதலை நீங்கள் வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும் வீட்டில் போய் சொல்லும் போது பெற்றோர்களே உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து எழு சமூகத்தில் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே பொறுத்த வரைக்கும் நீங்க ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்க எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்கப்போகுது சேமிப்பு பல மடங்காக உயரப்போகுது இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் துலாம் ராசிக்காரங்களில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாகவே முடிய போகுது நீங்க இப்போ போய் ஒரு துளமரசிக்காரனை பார்த்து கேட்டிங்க அப்படின்னா எனக்கு மூணு லட்சம் இருக்குதுங்க அஞ்சு லட்சம் இருக்குதுங்க பத்து லட்சம் இருக்குதுன்னு சொல்லுவாங்க கடன் இல்லாத துளாமரசிக்காரன் நீங்கள் பார்ப்பது ரொம்ப ரொம்ப அரிது கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடிஞ்ச ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நீங்கள் அடி எடுத்து வைக்கும்போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடன்களையுமே கட்டி முடிகிற அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றமும் நல்ல ஒரு வாழ்க்கை தரம் அப்படிங்கிறது விரைவில் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுது அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போது உங்களுடைய சொந்தக்காரங்களும் உங்களுடைய நண்பர்களும் குடும்ப உறவுகள் மூலமாக உங்களுக்கு நிறைய பிரச்சனையும் சிக்கலும் அதிகமாக ஆபத்துகளும் வர வாய்ப்பு அதிகமாக உள்ளது முடிஞ்சளவுக்கு தவறான உறவுகள் என்று தெரிய வரும் பட்சத்தில் அவர்களிடமிருந்து விலகிக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது முடிஞ்சளவுக்கு எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கோங்க எதையுமே யார்கிட்டையுமே சேர் பண்ணாத வரைக்கும் துலாம் ராசிக்காரங்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் வராது